Welcome to Soundarya Vlogs.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளியோட மூணாவது வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா, நான் எப்பயுமே வந்து முதல் வெள்ளிக்கிழமையிலேருந்து இப்போ மூணாவது வெள்ளிக்கிழமை. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிலையில மஞ்சள் பழசை தொடச்சிட்டு புது மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து மேலே வந்து மாயிலை வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி ஸ்டார்ட் ஆகும்போது கட்டினது. மா இலைக்கு வந்து எப்பயுமே சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க, நல்லா காஞ்சா கூட. அதனால் அதனால் வந்து இப்போ ஆடி மாதங்கிறதுனால நான் வேப்பிலையை மட்டும் மாற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா முதல் ஆடி வெள்ளிக்கு மாற்றினேன், ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கு மாற்றினேன், இப்போ மூணாவது ஆடி வெள்ளிக்கும் வேப்பிலையை மட்டும் மாற்றிருக்கேன். இப்போ பாருங்க, நம்ம நிலவாசலில் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நெய்வேத்தியம் பண்ண போகிறோம் சாமிக்கு. நெய்வேத்தியம் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுறலாம். இப்போ இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஆடி வெள்ளிக்கு மூணாவது வெள்ளிக்கு வந்து நான் வாசலில் என்னென்ன பண்ணேன்னு காமிச்சேன், நெய்வேத்தியம் பண்ணேன்னு சொல்லியிருந்தால. இன்றைக்கி நம்ம என்ன நெய்வேத்தியம் பார்க்க போகிறோன்னா வந்து ஜவ்வரிசி பால் பாயசம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், குயிக்காக முடிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இங்கே எங்கள் கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நான் அங்கே போகணுங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக இதை முடிச்சுட்டு கிளம்புறேன். இப்போ வாங்க இதை முடிச்சுட்டு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம ஜவ்வரிசி கழுவி வச்சிருந்தோம்ல அதை வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு சின்ன அந்த பவுல் காமிச்சேன்ல, அதில் முக்கால் பவுல் எடுத்தேன் ஜவ்வரிசி. அதுக்கு வந்து ஒரு பெரிய டம்ளர் வச்சு தண்ணி சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி எவ்வளோ இருக்குது, தண்ணி வந்து இவ்வளோ தான் கூட இருக்குது. ஜவ்வரிசி வேகணுங்கிறதுக்காக இப்போ தண்ணியில் நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஜவ்வரிசி வெந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு நான் தண்ணியில் போட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணால் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அதே டம்ளரில் வந்து பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் சேர்த்து ஒரு காய்ச்சின பாலுங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும்னு தேவையில்லை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் பால் சேர்த்த உடனே வந்து இதில் சர்க்கரையும் சேர்க்க போகிறேன். ஏன்னா காய்ச்சின பாலுங்கிறதுனால சர்க்கரை சேர்த்து அந்த ஜவ்வரிசிக்குள்ளே பால் ஃப்ளேவரும் சர்க்கரை ஃப்ளேவரும் ஏறணுங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பால் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கழித்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது பால் சர்க்கரையும் சேர்த்ததுக்கப்புறம் நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜவ்வரிசிக்குள்ளே பால் ஃப்ளேவரும் சர்க்கரையும் ஏறட்டும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாலில் ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து பால் வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி பா பால் வச்சாலும் பொங்கும்ல, அதனால் பால் பொங்குங்கிறதுனால ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இன்னொரு சைடு ஜவ்வரிசி அஞ்சு நிமிஷம் பாலில் இதாகிறதுக்குள்ளே இன்னொரு சைடு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் தாளிப்பு கரண்டி வச்சு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும்னு சேர்த்துருக்கேன். இப்போது நெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜ் வரும்போது அதில் உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஜவ்வரிசி வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக போது அதனால உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போது உலர் திராட்சையை நல்லா காஞ்சிடுச்சு. இதை வந்து பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாயசத்தில் நம்ம வறுத்து வச்சு முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி திராட்சையை கிண்டி விட்டு நெய் சேர்த்தோம்ல அதெல்லாம் கிண்டி விட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ நெய்வேத்தியம் வச்சிடலாம் சாமிக்கு.
पाणिभ्यां परिपूर्णरत्नचषकं रक्तोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नतटस्थरक्तचरणां ध्यायेत् पराम् अम्बिकाम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतां मयूखैः अहमित्येव विभावये भवानी। ध्यायेत् पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलसद्धेम पद्मां वराङ्गीं।
இப்போ நெய்வேத்தியம் காமிச்சு நீர் விளாவிடலாம். மேலே இருக்க மித்த சாமிக்கெல்லாம் காமிச்சிடலாம்.
अरुणारुणकौसुम्भवस्त्रभास्वत्कटीतटे रत्नकिङ्किणिकादम्यदशनादावभूषिता कामेशज्ञातसौभाग्यमाप्तवधूत्वयान्विता माणिक्यमुकुटाकारचारुपरिविराजिता इन्द्रगोपविक्षिप्ता।
அடுத்து தீபாவனை காமிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னோட மூணாவது ஆடி வெள்ளி சிறப்பாக போச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. Thank you.